கூலி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னொரு ஒரு வார காலம்தான் இருக்குது. ஸோ தலைவரோட ரசிகர்கள்லாம் பயங்கர எதிர்பார்ப்பில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோஷன் வேலைகள்லையும் தயாரிப்பு நிறுவனங்கள் பயங்கரமாக ஈடுபட்டுருக்காங்க. மும்பையில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா லோக்கல் ட்ரெயினில் வந்து ஃபுல்லாக கூலி படத்தோட விளம்பரத்தை ஒட்டி அமர்கலப்படுத்தியிருந்தாங்க. இப்போ வந்து மும்பை மெட்ரோ ட்ரெயின்லையும் கூலி படத்துடைய விளம்பரத்தை ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவும் இப்போ இணையத்தில் வெளியாகி பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. இந்த முறை நார்த்து சைடும் கொஞ்சம் அதிகமான ப்ரொமோஷன்களை பார்க்க முடியுது. அதனால் நார்த் சைடும் ஒரு நல்ல வசூல் எடுக்கலாம் அப்படின்னு படக்குழுவினர் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. நார்த் சைடும் ஒரு மிகப்பெரிய வசூல் இருக்கும் பட்சத்தில் ஆயிரம் கோடி அப்படிங்கிறத சர்வசாதாரணமாக கூலி திரைப்படம் கடந்து விடும் அப்படிங்கிறது தான் இப்போ சினிமா வல்லுநர்களோட கணிப்பாக இருக்குது. நீங்கள் இது பற்றி என்ன நினைக்கிறீங்க? கூலி திரைப்படம் எவ்வளோ வசூல் பண்ணும் அப்படின்னு உங்களுடைய அந்த கணிப்பை கமெண்ட்டில் போட்டு விடுங்க.